சிங்கராஜா அவர்களே, வணக்கம்.
வணக்கம் புலியாரே.
அரசே, என்னை தேடி வந்துள்ளீர்கள். சொல்லி அனுப்பியிருந்தால் நானே வந்திருப்பேனே.
உம்மிடம் ஒரு பொறுப்பை ஒப்படைத்து செல்லலாம் என்று வந்துள்ளேன்.
கட்டளையிடுங்கள், நான் என்ன செய்ய வேண்டும்?
புலியாரே, நான் சில நாட்கள் வெளியூர் செல்ல வேண்டியுள்ளது. நான் வரும் வரை காட்டின் ராஜாவாக அனைத்து பொறுப்புகளையும் நீங்கள் தான் ஏற்று நடத்த வேண்டும்.
சரி சிங்கராஜா, உங்களது கட்டளையை ஏற்றுக்கொள்கிறேன்.
சரி புலியாரே, நான் சென்று வருகிறேன்.
வணக்கம் நண்பர்களே. சிங்கராஜா வெளியூர் சென்றுள்ளார். அவர் வரும் வரை நாம் தான் இந்த காட்டை பாதுகாக்க வேண்டும்.
காட்டின் புதிய ராஜா அவர்களுக்கு வணக்கம். நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
நான் இப்பொழுது உங்கள் அனைவருக்கும் பொறுப்புகளை பிரித்து தருகிறேன். அதன்படி நீங்கள் பணியாற்றுங்கள்.
மகிழ்ச்சி ராஜா, பணிகளை கூறுங்கள், தவறாது நிறைவேற்றுகிறோம்.
சிங்கக்குட்டி தான் நமது படைத்தளபதி. சிங்கக்குட்டியே, பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
நன்றி மன்னா, உடனே பதவியேற்றுக் கொள்கிறேன்.
ஆந்தையாரே, நீங்கள் இரவு முழுவதும் விழித்திருப்பதால் நீங்கள் தாம் இரவு காவல் அமைச்சர்.
சரிங்க அரசே, நான் என் பதவியை ஏற்றுக்கொள்கிறேன்.
கழுதையாரே, உமக்கு உரிய பதவி. ராஜாவே ராஜாவே, இந்த கழுதை ஒரு முட்டாள். கழுதை கழுதையால் எந்த ஒரு பயனும் இல்லை. அப்படியா? அதேபோல் முயல், ஆமை இரண்டும் எதற்கும் பயன்படாது. ஆமை ஒரு சோம்பேறி, அது எப்போதும் மெதுவாக செல்லும். முயல் எதை பார்த்தாலும் மிரண்டு மிரண்டு ஓடும். கரடியாரே, வாயை மூடும். ஆமை பொறுமையாக இருந்து காரியத்தை சாதிக்கும். அதனால் சமையல் வேலை செய்யட்டும்.
நன்றி மன்னா, எனது பணியை சிறப்பாக செய்கிறேன்.
முயல் அதிவேகமாக ஓடும். எனவே தேவையான பொருள்களை சேகரித்து விரைவாக கொண்டு வந்து சேர்க்கும் வேலையை செய்யட்டும்.
அப்படியே மன்னா, எனது பணியை சிறப்பாக செய்கிறேன்.
கழுதையாரே, சரியான நேரத்தில் உரத்த குரலில் கத்தி ஒரு வேலையை தேடிக்கொண்டீர். நீர் பகைவர்கள் வரும்போது உரத்த குரலில் எச்சரிக்கும் பணியை கவனி கவனியுங்கள். அப்படியே செய்கிறேன் மன்னா. சரி, அனைவரும் சென்று அவரவர் பணியை கவனியுங்கள். நான் கரடியாரிடம் சிறிது பேச வேண்டும். கரடியாரே, அருகில் வாருங்கள்.
சொல்லுங்கள் மன்னா.
யாரையும் குறைவாக எடை போடக்கூடாது. அவர்களிடம் உள்ள திறமைகளை அடையாளம் காண வேண்டும்.
நீங்கள் சொல்வது சரிதான் அரசே. இப்போது நான் தெரிந்து கொண்டேன். இனிமேல் யாருடைய திறமையையும் நான் குறைத்து மதிப்பிட மாட்டேன்.
ஒவ்வொருவருக்கும் தனித்திறமை உண்டு. அதை அறிந்து சூழ்நிலைக்கு ஏற்ப பயன்படுத்த வேண்டும்.